நண்பர்களே, நீங்கள் உங்கள் ஆட்டுக்கு TMR, சைலேஜ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? யூஸ் பண்ணியுமே வெயிட் கெயின் வரல, குட்டி சைனிங்காக இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற TMR சைலேஜை பாதியாக குறைங்க. அது கூட நம்ம டிடி கேட்டில் ஃபீடை மட்டும் ஆட் பண்ணுங்கள். வழக்கம் போல் ஃபீட் பண்ணுங்கள். மாற்றத்தை மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட்டி வெயிட் கெயின் கூட்டுறது மட்டும் இல்லாமல் பல பலன்னு குட்டியோட சைனிங்குமே இன்க்ரீஸ் ஆகும். அட போங்க சார், TMR எனக்கு 20லேருந்து 25க்குள்ளே கிடச்சிருது. உங்கள் ஃபீடு வந்து 28 ரூபா ஆகுது. பல்காக எடுத்தாலுமே 27 ரூபா 40 காசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், கூட்டி கழித்து பாருங்கள். ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. TMR 6% கொடுக்கணும். நம்ம ஃபீடை நீங்கள் 3% கொடுத்தா போதும். ஏன்னா டிஎம்ஆரில் ஈரப்பதம் ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம ஃபீல்டில் ஈரப்பதம் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் 20 ரூபாய்க்கு ஃபீடு வாங்கினாலுமே 40 ரூபாய்க்கு ஈக்குவல். ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியை கழிச்சிட்டா பாதி எடை தான் வரும். நம்ம ஃபீல்டில் 20%க்கு மேலே ப்ரோட்டீன் மெயின்டைன் பண்ணுறோம். சப்ளிமெண்ட்ஸை ஆட் பண்ணி தர்றோம். நம்ம ஃபீடு மட்டுமே கொடுத்து கூட ஆடுகளை வளர்க்கலாம். பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க.